வணக்கம் மக்களே, நான் சூப்பராக இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, உங்கள் வீட்டில் இருக்கிற சுட்டி குட்டீஸ் தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ. ஸோ மறக்காமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் கணவரோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கஞ்சன் அந்த மாதிரியான விஷயங்களை பேசி பழகாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் பேசும்போது உங்கள் பசங்க வந்து பக்கத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை அப்சர்வ் பண்ணுவாங்க. திடீர்னு ஒரு நாள் உங்கள் கணவரோட ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு வரும்போது, அம்மா கஞ்ச மாமா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் கணவருக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பே கட்டாகக்கூடிய நிலைமைலாம் ஏற்படும். ஸோ இதை கவனமாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைங்க முன்னாடி நீங்கள் வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதே தான் வந்து அவனும் பேச ட்ரை பண்ணுவான். அப்படி பேசுனா அது உங்களுக்கும் அசிங்கம், குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நல்லதில்லை. காலப்போக்கில் அது வேறு மாதிரி மாற்றி விட்டுரும். ஸோ குழந்தைங்க முன்னாடி தீய வார்த்தைகளை பேசாதீங்க. அதாவது கணவன் மனைவி உங்களுக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவு எதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. குழந்தைங்க முன்னாடி இருந்தாங்கன்னா உங்களுக்கு இருக்கிற மனக்கசப்பாக இருக்கட்டும், ஸோ இது கடுமையான உரையாடல்களாக இருக்கட்டும், தனியாக போயிட்டு ரூம்குள்ளே கூட பேசிட்டு வந்துடுங்க. பட் குழந்தைங்க முன்னாடி நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணிங்கன்னா குழந்தைங்க மனதளவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. உங்களோட குழந்தைங்களை மிரட்டும் போது கையை உடைச்சிடுவேன், தலையை தேறிடுவேன், பல்லை உடைப்பேன், இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. ஒரு சில தாய்மார்கள் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, உங்கள் குழந்தைங்கிட்ட நீங்கள் செய்கிற ஏதோ ஒரு விஷயத்த வந்து அப்பா கிட்ட சொல்லாத, நான் உனக்கு இது பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லுவீங்க. ஆனால் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலப்போக்கில் அவங்க பெரிய மனுஷன் மாதிரி நினச்சிக்கிட்டு, அம்மா நீ எனக்கு வாங்கி தரலன்னா நான் அப்பா கிட்ட சொல்லிவிடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த யூகிப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. முக்கியமாக குழந்தைங்கிட்ட அவங்களோட டீச்சர்ஸை பற்றி அவதூறாக பேசாதீங்க. என்னென்னா அவங்க டீச்சருக்கு ஒன்றுமே தெரியல, அவங்களுக்கு அறிவே இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லாதீங்க. ஏன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு அவங்க டீச்சர்ஸ் மேலே இருக்கிற ரெஸ்பெக்ட் போயிடும். அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை இவன் அப்சர்வ் பண்ணாமல் போவான். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக படிக்காமல் போவான், நிறைய விஷயங்கள் தப்பு தப்பாக நடக்கும். ஸோ இதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க டீச்சர்ஸை பற்றி நீங்கள் எந்த ஒரு தரக்குறைவான வார்த்தையும் வந்து வீட்டில் குழந்தைங்க முன்னாடி பேசாதீங்க. உங்கள் பசங்களுக்கு காசு கொடுத்து பழகாதீங்க எதுக்கு எடுத்தாலும். ஏன்னா கண்ணா எனக்கு ஒரு ஷாம்பு வேணும் வாங்கிட்டு வா, கூடவே பார்த்தீங்கன்னா வந்து உனக்கு உனக்கு ஒரு பத்து ரூபா தரேன், நீ எதனா வந்து சாக்லேட்டோ இல்லை பிஸ்கட்டோ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சின்ன வயசில் பழகுவீங்க. இது நாளடைவில் என்ன ஆகும்னா எதுக்கு எடுத்தாலும் வந்து உங்கள்கிட்ட கமிஷன் கேட்க ஆரம்பிப்பான். இது பெரியவனாகவும் பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆக ஆரம்பிக்கும். இதனால் அடிக்கடி பணம் கொடுத்து பழகாதீங்க. எதுவாக இருந்தாலும் வாங்கி கையில் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு படம் பார்க்குறீங்கன்னா ஒரு தரமான படத்தை நல்ல படத்தை பாருங்கள். வீட்டில் உட்காந்து இந்த புக்ஸ் படிக்கிறவங்களா இருந்தால் ஒரு தரமான நல்ல ஒரு குவாலிட்டியான புக்ஸை வந்து வாங்கி வந்து வீட்டில் வைங்க. அதே மாதிரி அதையே படிங்க. ஏன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்கள் குழந்தையும் பார்த்து வளரும். குறிப்பாக உங்கள் குழந்தைய பக்கத்து வீட்டு குழந்தையோட கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற அந்த கம்பேரிசன் கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்தைங்களோட மனநிலையை ரொம்ப பாதிக்கும். ஸோ இதனால் அவன் சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கூட அவனால் செய்ய முடியும். பட் ஆனால் நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை அவனை அந்தளவுக்கு பாதிச்சிருக்கும். நம்மளால் இது முடியாது அப்படின்னு சொல்லி இவனே தள்ளி தள்ளி போடுவான். இது வாழ்க்கையிலும் சரி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட குழந்தைகளை மற்ற குழந்தைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. படிப்பு விஷயத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள பாசிட்டிவ் அப்ரோச் பண்ணுங்கள். நீ இது படித்தா இது ஆவ அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நீ வந்து நீ படிக்கிற படிப்புக்கு பியூன் வேலைக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு தாழ்த்தி பேசி ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு பேசி பேசி பழகாதீங்க. ஏன்னா இதே தான் அவன் மனசில் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சு நான் என்ன தான் படித்தாலும் என்ன தான் பண்ணாலும் என்னை வீட்டில் இப்படியே திட்டிகிட்டு இருக்காங்க, ஒரு வேளை நான் அப்படி தான் ஆகிடணும் அப்படிங்கிற ஒரு பயம் அவனுக்குள்ளே க்ரியேட் ஆகும். இதனால் அவன் நல்லாவே படித்தாலும் அவனால் கரெக்டாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் போகும். ஸோ இதை கவனமாக பார்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், குழந்தைகள் வீட்டில் இருக்கும்போது உங்கள் கணவராக இருக்கட்டும், இல்லை மற்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாருனா இருக்கட்டும், குழந்தைங்க முன்னாடி ஸ்மோக் பண்ணுறதை அவாய்ட் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சரக்கு அடிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குழந்தைங்க முன்னாடி செய்யாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதை பார்த்தாங்கன்னா பசங்க கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் யாரும் இல்லாதப்ப கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுவாங்க. இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்த விஷயத்த கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பத்து விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தை வந்து ஒரு கரெக்டான வேயில் நல்லா படித்து ஒரு நல்ல ஒரு மனிதனாக சமுதாயத்தில் வருவாங்கிறது கண்டிப்பாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் அப்ரோச், ஒரு நல்ல நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் குழந்தைங்க முன்னாடி பண்ணுறீங்களோ அதை அப்படியே பார்த்தீங்கன்னா ரிப்பீட் பண்ணுவான். அதே மாதிரி எந்த அளவுக்கு நம்ம நெகட்டிவாக ஒரு விஷயத்த பண்ணுறோமோ அதே தான் மறுபடியும் அதை பார்த்தாலும் மறுபடியும் அதே மாதிரி தான் வந்து ரிப்பீட் பண்ணுவான். ஏன்னா இப்போ இருக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப ஷார்ப். நீங்கள் எதை பண்ணாலும் அதை அப்படியே திருப்பி ரிப்பீட் பண்ணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட குழந்தைகளை நல்ல ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணுங்கள். எல்லா விஷயத்துக்கும், சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. குழந்தையா இருந்தாலும் அது சொல்கிறத நீங்கள் கவனித்தா மட்டும்தான் அது நிற்கும். மற்றபடி நீங்கள் கூப்பிட்டு வாடா கண்ணாலாம் வராது. அதை விட்டு யார் வந்து நல்லா அப்ரோச் பண்ணாங்களோ அவங்ககிட்ட தான் போகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டு குழந்தைங்கிட்ட நீங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் கொடுங்க, நல்ல முறையில் பழகுங்க, நல்லதே சொல்லிக் கொடுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, Mister Kannan. Tata, bye bye.